السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا، أو كما قال الله عز وجل. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عمله، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق نبي الله سيد البشر محمد صلى الله عليه وسلم. அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் எந்தெந்த நல்ல காரியங்களை எடுத்து நடக்க சொன்னார்களோ அந்த நல்ல காரியங்களை எடுத்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கையும், அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் எந்தெந்த தீமையான காரியத்தை விட்டும் நம்மை தடுத்தார்களோ அந்த தீமையான காரியத்தை விட்டும் தவிர்ந்திருக்கிற தௌஃபீக்கையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உலகத்திலே வாழுகிற எல்லா முஸ்லிம்களுக்கும் தர வேண்டும் என்ற துவாவோடு என் வார்த்தைகளை துவங்குகிறேன். இன்றைய ஜுமாவுடைய சிந்தனையாய் அமல்களை அழித்து விடாதீர் என்றதொரு தலைப்பின் கீழ் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மனித சமூகத்திற்கு தந்திருக்கக்கூடிய நொடிகளும் நிமிடங்களும் மணித்துளிகளும் நாட்களும் வருடங்களும் ஆயுள் காலங்களும் அல்லாஹின் புறத்திலிருந்து மனித குலத்திற்கு மனித சமூகத்திற்கு அன்பளிப்பாய் அருட்கொடையாய் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். நேர காலங்களும் ஆயுள் காலங்களும் ஏன் என்று அல்லாஹ் தந்திருக்கிறான் என்ற வினாவோடு நாம் குர்ஆனிலே வான்மறையில் பயணித்தோம் என்றால் வான்மறை இந்த வினாவிற்கான விடை தருகிறது. அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உலகத்தில் பிறப்பு என்கின்ற ஒன்று இருக்கிறது, இறப்பு என்கின்ற ஒன்று இருக்கிறது. இந்த பிறப்பிற்கும் இறப்பிற்கும் மத்தியில் உள்ள அந்த வாழ்நாள் என்று சொல்லப்படக்கூடிய ஆயுள் காலங்கள் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, நல்லமல்களால் நீங்கள் அந்த ஆயுள் காலங்களை அழகுபடுத்த வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு உபதேசம் செய்கிறது என்றால், உலகத்தில் நமக்கான ஆயுள் காலங்கள் என்பது, வாழ்நாட்கள் என்பது, அல்லாஹ் தந்திருக்கிற நேர காலங்கள் என்பது எதற்காக வேண்டி நல்லமல்களால் அந்த நேர காலங்களை ஆயுள் காலங்களை அழகுபடுத்த வேண்டும் என்பதற்குத்தான் என்பதை திருமறை நமக்கு தெளிவுபடுத்துகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நல்லமல்களை நாம் சாதாரணமாக கடந்து சென்று விடக்கூடாது.
நல்லமல்கள் தானே, அமல்கள் தானே, இபாதத்து தானே என்று நாம் அதை சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. நல்லமல்கள் என்பது, நல்லமல்கள் செய்வதற்கு இஸ்லாத்தில் வயது வரம்பு இல்லை. எந்த வயதில் வேணாலும் அமல் செய்யலாம். ஒரு மனிதன் பிறக்கிறான் என்றால் பிறப்பு முதல் இறப்பு வரை அவனுக்கான எல்லா விதமான அமல்களும் மிக தெளிவாக இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு என்றால், ஒரு குழந்தை ஒன்று பிறக்கிறது. அந்த குழந்தையினுடைய காதில் யாராவது ஒருவர் பாங்கு சொல்கிறோம், அதான் சொல்லப்படுகிறது, பாங்கு சொல்லப்படுகிறது. அந்த குழந்தைக்கு முதல் முதல்ல தேன் வைக்கிறோம் வாயில. அந்த தேன் அந்த குழந்தையினுடைய நாவில் படுகிற போது வைக்கும் பொழுது பிஸ்மில்லா என்று சொல்லி வைக்கிறோம். அந்த குழந்தைக்கு பாங்கு சொல்ல தெரியாது, அந்த குழந்தைக்கு பிஸ்மில்லா சொல்ல தெரியாது என்று இருந்தாலும் அந்த குழந்தைக்கு பகரமாய் அந்த குழந்தையின் சார்பில் ஒரு அமல் அங்கே நடைபெறுகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படி நம்முடைய வாழ்வில் நாம் பிஸ்மில்லாவை சொல்லி துவங்கிய நாம் அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்தில் கவனத்தோடு நாம் பயணிக்கிறோம். அல்லாஹ் ரசூல் என்று அவர்கள் என்னென்னலாம் சொன்னார்களோ அவைகள் அனைத்தையும் நம்முடைய வாழ்வில் எடுத்து அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைய வேண்டும் என்று மனிதன் நினைக்கிறான். குறிப்பு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஃபர்லான கடமைகளுக்கு மட்டும்தான் வயது வரம்பு இருக்கிறது. ஒரு மனிதர் ஃபர்லான தொழுகைகளை தொழ வேண்டும், தொழ வைக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர் வயதை அடைந்திருக்க வேண்டும், பாலிகை அடைந்திருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. மற்ற எல்லா அமல்களுக்கும் வயது வரம்பு என்பது இல்லவே இல்லை. மற்ற எல்லா அமல்களையும் தாராளமாக ஏராளமான அமல்களை நீங்கள் உங்கள் வாழ்வில் செய்யலாம் என்பது இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 வயது ஆகிவிட்டால் முரு அவுலாதுக்கும் பிஸ்ஸலா, தொழுகையை கொண்டு நீங்கள் ஏவுங்கள். 10 வயதை அடைந்து விட்டால் வல்லரிபூஹும் அலைஹா, அடித்து நீங்கள் தொலை வையுங்கள். 7 வயசு ஆயிடுச்சுன்னா தொழுவுங்க தொழுவுங்க, தொழுகையை ஞாபகப்படுத்தி கொண்டே இருங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு. 7 கடந்து அவர்கள் 10 அடைந்து விட்டால் வல்ரிபூஹும் அலைஹா, அடித்துத்தான் தொலை வைக்க வேண்டும் என்கின்ற நிலை வந்தால் நீங்கள் அடித்து அவர்களை தொலை வையுங்கள். என்ன சொல்லித்தராங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? வெறுமனே தொழுவது மட்டும்தான் என்பதை இந்த நபிமொழியிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. சரி, தொழுவதுக்கு மட்டும் அடிக்க சொல்றாங்க போல, தொழுவதுக்கு மட்டும் அடிக்க சொல்றாங்க போல என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. ஒரு தொழுகைக்கு நமக்கு தேவையான இன்ன அடிப்படையான இஸ்லாமிய சட்டங்கள், அல்ஹம்து சூரா தெரியணும், குர்ஆன்ல சில சூறாக்கள் நமக்கு தெரியணும், தொழுகையினுடைய உள்ஃபர்லுகள் வெளிஃபர்லுகள் நமக்கு தெரியணும், தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன தெரியணும், ஒழு செய்வதற்கு நமக்கு தெரிய வேண்டும். இவைகள் அனைத்தும் அந்த பிள்ளைகளுக்கு 10 வயதில் நீங்கள் அடித்துத்தான் சொல்லித்தர வேண்டும் என்றால், அடித்து சொல்லிக் கொடுத்து அந்த ஃபர்லான கடமைகளை நிறைவேற்றுவதற்கான வழிவகைகளை நீங்கள் செய்து தர வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, அமல்கள் என்பது சாதாரணமானதல்ல. அந்த அமல்களின் விஷயத்தில் அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லித் தருகிற தெளிவும் விளக்கமும் ஏராளமானது என்பதை குர்ஆன் ஹதீஸை நாம் புரட்டுகிற பொழுது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்படி நம்முடைய வாழ்வு பிஸ்மில்லாவை கொண்டு துவங்குகிறது. பிஸ்மில்லாவை கொண்டு துவங்கிய நம்முடைய வாழ்வில் பல கட்டங்களில் பல்வேறு அமல்களை நாம் செய்கிறோம். இறுதி கட்டத்தை அடைகிறோம். எல்லாருமே என்ன ஆசைப்படுவாங்க? ஒவ்வொரு முஃமினும் முஸ்லிமும் நம்முடைய இறுதி கட்டம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு நம்முடைய இறுதி கட்டம் ஆக வேண்டும் என்றுதான் உலகத்தில் எல்லா விதமான ஆண்களும் பெண்களும் முஸ்லிம்களும் நினைக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் ஒரு முறைக்கு ஒரு நாளைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒரு 1000 தடவை சொல்லுவாருங்க. நீங்கள் வாழக்கூடிய காலங்களில் கோடி முறைகள் சொன்னாலும் அந்த மரண நேரத்தில் ஒரு முறை சொல்வது இருக்கிறதே, அதுதான் மாபெரும் பாக்கியம் என்று குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மரணிக்கிற பொழுதும் கூட அமல்களின் விஷயத்தில் கவனம் இருக்க வேணும். மரணிக்கிற பொழுது எந்த சிந்தனையும் வேண்டாம், அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு நீங்கள் மரணிக்க வேண்டும் என்றால் அந்த நேரத்திலும் கூட உங்களின் உள்ளத்தில் பாவங்கள் கலந்துவிடக்கூடாது. அந்த நேரத்திலும் கூட லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் என்கின்ற அந்த தௌஹீதை நம்முடைய நாவில் மொழிந்துதான் நம்முடைய இறுதி மூச்சும் பேச்சும் இருக்க வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிறது என்றால் அமல்களின் விஷயத்தில் எவ்வளவு கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை பிறப்பு முதல் இறப்பு வரை குர்ஆன் ஹதீஸ் நமக்கு மிக தெளிவாக சொல்லித் தருகிறது. கணியத்திற்குரியவர்களே, நீங்கள் அமல்களை செய்யுங்கள், நல்லமல்களை செய்யுங்கள். குர்ஆன்ல சற்று ஏறக்குறைய 300க்கும் மேற்பட்ட இடங்களில் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி நல்லமல் செஞ்சால் என்ன கிடைக்கும்? குர்ஆன் அதையும் தெளிவுபடுத்துகிறது. நல்லமல்களை நீங்கள் செய்தால் ஈமானிய ருசியை உங்களால் சுவைக்க முடியும், ஈமானிய ருசியை உங்களால் அடைய முடியும். எப்படி உணவுக்கு ஒரு ருசி இருக்கிறதோ, உலகத்தில் மற்ற பண்டங்களுக்கு உணவு பண்டங்களுக்கு ருசி இருக்கிறதோ, அது போல ஈமானுக்கான ருசி உங்களின் நல்லமல்களில் இருக்கிறது என்று குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நீங்கள் நல்லமல்கள் செய்து நீங்கள் இஸ்லாத்தில் இருக்கிற நிலையில் நல்லமல்களை செய்தால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுடைய மௌத் வரையிலும் அந்த நல்லமல்களை நிலையாக நிரந்தரமாக அல்லாஹ் ஆக்கி தருவான் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. நல்லமல்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற முடியும். குர்ஆன் பேசுகிறது. நல்லமல்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பை பெற முடியும்.
நல்லமல்களின் மூலமாக இறைவனின் பொருத்தத்தை அடைய முடியும். நல்லமல்களின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவை நம்மால் பெற முடியும் என்று குர்ஆன் நமக்கு இந்த சுப செய்தியும் சொல்லித் தருகிறது. வேற என்னென்ன குர்ஆன் மீண்டும் பேசுகிறது? நல்லமல்கள் செய்தால் பல நொஹி என்னஹு ஹயாத்தன் தய்யிபா, யார் நல்லமல்கள் செய்கிறார்களோ அவர்கள் ஈர் உலகிலும் நல்ல வாழ்வு கொடுக்கப்பட்டவர்கள், பாக்கியமான வாழ்வு கொடுக்கப்பட்டவர்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. யார் நல்லமல்களோடு நம்முடைய வாழ்நாளை ஆயுள் காலங்களை கழிக்கிறாரோ மரணத்திற்கு முன்னால் தௌபாவினுடைய நசீபை அல்லாஹ் தருகிறான். தௌபா செய்யக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தருகிறான். நல்லமல்களின் மூலமாக இம்மையிலும் வெற்றியை இறைவன் தருகிறான். மௌத்தினுடைய நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கிற நசீபை அல்லாஹ் தருகிறான் என்று குர்ஆன் யார் நல்லமல்கள் செய்கிறார்களோ ஆயுள் காலங்களில் அவர்களுக்கான சுப செய்தியை சொல்லித் தருகிறார். இதோடு இறைவன் நிறுத்திவிடவில்லை. யார் நல்லவர்கள் செய்கிறாரோ இந்த உலகத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம், நாளை மறுமையில் நல்லவர்களின் கூட்டத்தில் அவரும் ஒருவராக இருப்பார், நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அவரும் இருப்பார் என்று குர்ஆன் சுப செய்தி சொல்லித் தருகிறது. நல்லமல்கள் செய்தால் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய விசாரணையை விட்டும் நாம் பாதுகாக்கப்படுகிறோம் என்று குர்ஆன் சொல்கிறது. ஜன்னத்தை சுவர்க்கத்தை பெறுகிறோம், அல்லாஹ்வுடைய ரிதா பொருத்தத்தை அடைகிறோம். சொர்க்கவாதிகளுக்கு சொர்க்கத்தில் இருப்பதை விட மிகப்பெரிய இன்பம் அல்லாஹ்வுடைய லிகா, இறைவனின் சந்திப்பு. இந்த சந்திப்பு யார் இந்த உலகத்தில் நல்லமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கிறது என்று குர்ஆன் நல்லமல்கள் செய்பவர்களுக்கான சுபசெய்தியை வரிசைப்படுத்தி பட்டியலிட்டு நமக்கு சொல்லித் தருகிறார். என்றால் நல்லமல்கள் என்பது சாதாரணமானதல்ல. அந்த நல்லமல்களை நம்முடைய வாழ்வில் அதிகம் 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 நம்முடைய வாழ்நாட்களில் செய்ய வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் ரசூல் குர்ஆன் ஹதீஸின் வழிநடிகளும் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நபிமார்களுடைய வரலாற்றை எடுத்து பாருங்க. அவங்க நல்லமல்களை அதிகம் செஞ்சிருப்பாங்க. அவங்க நல்லமல் செஞ்சதுனால அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கிற மூன்று பாக்கியங்களை குறித்து வரலாறு பேசுகிறார். ஒன்று, அவர்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பொருத்தத்தை பெற்றுவிட்டார்கள் நபிமார்கள். இரண்டாவது, இந்த உலகத்தில் அவர்கள்தான் உயர்ந்தவர்கள். எத்தனை பேர் வந்தாலும் எத்தனை கோடி சதக்கா செஞ்சாலும் நபிமார்களுக்கு இணையாக யாரும் வர முடியாது. நபிமார்களுடைய அந்தஸ்து ஒரு தனி அந்தஸ்தாக இந்த உலகத்தில் மனித குலத்தில் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறார். காரணம், அவர்களுடைய நல்லமல்களின் மூலமாக அவர்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற இரண்டாவது அந்தஸ்தை நாளை மறுமையில் அவர்களுக்கு மகத்தான கூலியும் மகத்தான வெற்றியும் அவர்களின் நல்லமல்களின் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கப்பெற இருக்கிறது என்று வரலாற்றில் இந்த 3 செய்திகள் நமக்கு சொல்லப்படுகிறது என்றால் நல்லமல்கள் என்பது சாதாரணமானது அல்ல என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சிறிய தவறு ஒன்றுதானே செய்தார்கள். அந்த தவறுக்காக வேண்டி 40 வருடங்கள் அல்லாஹ்விடத்தில் மண்டியிட்டு மன்றாடி அழுகிறார்கள். மண்டியிட்டு மன்றாடி அழுகிறார்கள். துவா செய்கிறாங்க. துவா ஒரு சாதாரணமானதல்ல. அத்துவா முஹுல் இபாதா, எல்லா வணக்கங்களின் ஆணி வேர் என்றார்கள் அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 40 வருஷம் அல்லாஹ்விடத்துல அழுது தொழுது துவா செய்ததின் அந்த நல்ல மனிதர்களின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பை கொடுத்தான் என்பதை தாண்டி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற ஒரு நபியாக ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் என்பது குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். நல்லமல்களின் மூலமாக அவர்களுக்கு மன்னிப்பும் கிடைத்தது, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் அவர்கள் பெற்றார்கள். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்னா பல அமல்களை சொல்லியிருக்கிறான். காபத்துல்லாவை கட்டுங்க, காபத்துல்லாவை கட்டி முடிச்சாங்க. அவங்க அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் நீ சொன்ன அமலை நான் செஞ்சுட்டேன், நீ ஆசைப்பட்டதை நான் செஞ்சு முடிச்சுட்டேன். ஏன்னா அல்லாஹ் வந்து காபாவை கட்ட முடியாது, அல்லாஹ்வுடைய அந்தஸ்து வேறு. நீ ஆசைப்பட்டதை நான் கட்டி முடிச்சுட்டேன், நீ சொன்னதை நான் செஞ்சுட்டேன், என்னுடைய ஆசை என்று இருக்கிறது, அந்த ஆசையை நான் இப்பொழுது கேட்கிறேன், அவை அனைத்தையும் நீ நிறைவேற்றி தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் ஒரு 3 கோரிக்கைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். நீண்ட பெரும் துவா. அல்லாஹ் அந்த 3 கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுத்தான் என்பதோடு மட்டுமல்ல, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான நபியாக குர்ஆன் அவர்களை புகழ்கிறது என்றால் நல்லமல்களின் மூலமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு நமக்கு தெரியும். 40 நாட்கள் மீனுடைய வயிற்றிலே இருந்தார்கள். எது சாப்பிட்டாலும் வயிறு செரிக்கக்கூடிய இயல்பான சக்தியை பெற்றது. 40 நாட்கள் எந்த விதமான சேதாரங்களும் இல்லாமல் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், ரப்பே நீ பரிசுத்தமானவன், நான் பாவி, எனக்கு நீ மட்டும்தான் உதவி செய்யணும், உன்னால மட்டும்தான் உதவி செய்ய முடியும். அல்லாஹ்விடத்தில் 40 நாட்களும் இந்த துவாவை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அதனால தான் மார்க்க அறிஞர்கள் இந்த துவாவிற்கு பின்னால் எழுதுகிறார்கள், யாராவது சிரமத்தில் கஷ்டத்தில் நெருக்கடியில் இருந்தால் இந்த துவாவை வைத்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் உங்களுக்கு இலகுவான வெற்றியை, சுலபமான வாழ்வை இறைவன் தருவான் என்று மார்க்க அறிஞர்கள் நமக்கு இந்த விளக்கத்தை சொல்லித் தருகிறார்கள். ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் மீன் வயிற்றில் இருக்கிற பொழுது 40 நாட்கள் அல்லாஹ் மறக்கல, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தில் நல்லமல்களை கழித்தார்கள். அதனால் 40 நாட்களுக்கு பின்னால் மீன் வயிற்றிலிருந்து அவர்கள் கரை சேர்ந்தார்கள். எந்த விதமான சேதாரமும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய ஆதாரமாக அவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள் என்றால் பாதுகாப்பும் கிடைத்து விட்டது, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள்.
ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பல்வேறு நோயினால் பாதிக்கப்பட்டு பல்வேறு கஷ்டத்தில் ஊரை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. யாரு? ஊர்ல ஜமீன்தாரா இருந்தாரு, ஊர் தலைவராக இருந்தாரு, ஊர்ல மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தார்கள் ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அந்த ஊர் மக்கள் ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தால் எழுந்திருத்து மரியாதை தருகிற அளவிற்கு உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு பல்வேறு முசீபத்துகளை இறைவன் அவர்களுக்கு கொடுத்ததற்கு பின்னாலும் சோதனைகள் அவர்கள் கண்டதற்கு பின்னாலும் அல்லாஹ் அவர்கள் மறக்கவில்லை. அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டும் அவர்கள் அவர்களை தூரமாக்கிக் கொள்ளவில்லை. அதனால் அல்லாஹ் கொடுத்தது என்ன? எதையெல்லாம் இழந்தார்களோ அவைகளை அனைத்தையும் மீண்டும் இறைவன் கொடுத்தான். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றார்கள் என்று குர்ஆன் இந்த வரலாற்றை நமக்கு சொல்லித் தருகிறது. ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால் அவர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். நீண்ட வரலாறு. பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்றதுனால சிறையில் அவர்கள் அடைக்கப்பட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்விடத்தில் சிறையில் இருக்கும் பொழுதும் கூட யா அல்லாஹ் பாவம் செய்யாம தானே இருந்தேன், சிறையில் இருக்கிறேனே அப்படின்னு அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டும் தூரமாகவில்லை. அல்லாஹ்விடத்தில் அமல் செய்தார்கள். நம்பிக்கையோடு இறைவனிடத்தில் அவர்கள் பிரார்த்தித்தார்கள். அதனால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அவர்கள் பெற்றார்கள் என்று ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை குர்ஆன் பதிவு செய்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நல்ல அமல்கள் விஷயத்தில் எந்த அளவுக்கு அமல் செய்வாங்க வரலாற்றை நாம் பல தடவைகள் கேள்விப்பட்டிருக்கிறோம். தன்னுடைய பாதங்கள் வீங்குகிற அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமல் செய்வார்கள். இரவு முழுக்க அமல் செய்வாங்க. அவங்களுடைய துணைவியான ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கேட்டாங்க, இவ்வளவு சிரமப்பட்டு நீங்கள் அமல் செய்ய வேண்டுமா? ஃபர்லான அமல் அல்ல, நைட் நேரத்தில் செய்கிறது நஃபீலான இபாதத்துகள் தான். நஃபீலான தொழுகைகள், நஃபீலான திக்ரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கிறார்கள். இவ்வளவு சிரமப்பட்டு நீங்கள் அமல் செய்ய வேண்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஃபலா அகூன அபுதன் ஷக்கூரா, அல்லாஹ் எனக்கு அதிகமான நியாமத்துகளை தந்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு அதிகமான அருட்கொடைகளை அள்ளி தந்திருக்கிறான், நான் நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அமல் செய்கிறேன். அவங்களுடைய வாழ்வில் அமல் அப்படி இருந்துச்சு. அவங்க வாழ்க்கையில விடாமல் செய்த ஒரு 11 ரக்காயத்துங்க, தஹஜ்ஜத்து வித்ரு வாஜிப் இது இரண்டும் சேர்ந்து ஒரு 11 ரக்காயத்து ஃபஜருக்கு முன்னாடி, சற்று ஏறக்குறைய ஃபஜருக்கு பாங்கு சொல்வதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்னால் செய்யக்கூடிய அமல் இந்த அமல். ஒரு அரை மணி நேரம் ஆகும் இந்த அமல் செய்யறதுக்கு. இந்த அமலுக்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்த பாக்கியம் என்ன தெரியுமா? இம்மையில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் அல்லாஹ்வுடைய அன்பை, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாறினார்கள் என்பதோடு மட்டுமல்ல, நாளை மறுமையில் வெற்றியாளராக எல்லா மனிதர்களுக்கும் ஷஃபாஅத் செய்யக்கூடிய தகுதியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றார்கள் என்றால், இந்த நல்லமல்களின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு தந்த அந்தஸ்து என்று குர்ஆன் இந்த வரலாற்றை, இந்த செய்தியை நமக்கு பதிவு செய்து காட்டுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மீண்டும் நான் ஞாபகப்படுத்துவேன், நல்லமல்கள் தானே, இபாதத்து தானே, அமல்கள் தானே என்று நாம் அதை கவனக்குறைவோடு கடந்து சென்று விடக்கூடாது. அந்த நல்லமல்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பு, இறைவனின் நெருக்கம், இறைவனின் பொருத்தம் அதில்தான் இருக்கிறது என்பது எல்லா நபிமார்களும் அறிந்திருந்தார்கள். அதனால் தன் வாழ்வில் அதை கடைபிடித்து அதில் வெற்றியும் கண்டார்கள் என்ற அந்த வரலாற்று நிகழ்வை நாம் இங்கே யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ் உங்களுக்கு குர்ஆனை கொடுத்தது, என்னை கொடுத்தது, எல்லா நபிமார்களும் இந்த உலகத்திற்கு வந்தது மனிதர்கள் நேர்வழி பெற்று நல்லமல்கள் செய்வதற்காக வேண்டிதான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்றால், மனித சமூகம் யோசிக்க வேண்டும், இந்த உலகத்தில் நாம் வந்தது நல்லமல்கள் செய்வதற்காக வேண்டி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உலகத்தில் மனிதர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கு தெரியுமா? பத்திரமா இருக்கணும். அதிகமாக இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. பாதுகாப்பா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும், தற்காப்போடு இருக்க வேண்டும். மனிதர்களுக்கு இது பரவலாக இருக்கிற மனிதர்களின் இயல்பான மனோநிலை. எந்த விஷயமா இருந்தாலும் பாதுகாப்பாக இருக்கணும். ஒருத்தர் வீடு கட்டுறாரு, சாதாரணமாக கட்டிட மாட்டாருங்க. அந்த வீடு கட்டுறதுல கூட இது குவாலிட்டியா, இது முதல் தரமா, இந்த பொருள் தரமான பொருளா, சரி எப்படியோ கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட மாட்டார். அதிலும் கூட எல்லா விதமான தரங்களையும் பாதுகாப்பையும் அவர்கள் உறுதி செய்ததற்கு பின்னால் அவ்வளவு கோடி போட்டு அவ்வளவு லட்சங்கள் போட்டு கட்டிய வீட்டை ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய்க்குள்ளே இருக்கிற அந்த பூட்டை வைத்து பூட்டி அதை பாதுகாக்கிறார். உலகத்தில் மனிதன் இதோடு நிறுத்திவிட்டானா என்றால் இல்லை. அடுத்து நீங்கள் வாகனங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த வாகனங்களை கூட பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காண்டி இங்கே ஒரு லாக்கு, கீழே ஒரு லாக்கு, எத்தனை லாக் போட்டு அதற்கான ரிமோட் கண்ட்ரோலை முதல் கொண்டு இன்றைக்கு மனிதன் வைத்திருக்கிறான் என்ற அந்த செய்தியை உலகத்தில் பரவலாக நம்மால் பார்க்க முடியும். பணங்காசுகளை வீட்டில் இருந்தால் யாராவது வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க, அதனால பேங்க்கில் லாக்கரில் வச்சிருக்கிறோம், பேங்க்கில் போட்டு வச்சிருக்கிறோம். நகைகளாக இருந்தால் அதை லாக்கர்களில் வைத்து பாதுகாக்கிறோம். இடத்தினுடைய பத்திரங்களாக இருந்தால் அதையும் லாக்கரிலே வைத்து பாதுகாக்கிறோம். அந்த பாஸ்வேர்டை நமக்கு நெருங்கிய நண்பர்களுக்கு கூட சொல்ல மாட்டோம்.
இது உலகத்தினுடைய இயல்பான மனோநிலையை நான் சொல்லித் தருகிறேன். அதெல்லாம் தாண்டி கையில் வச்சிருக்க உள்ள ஃபோனு, அந்த ஃபோனுக்கு எத்தனை லாக்கு, வாட்ஸ்அப்புக்கு ஒரு லாக், ஃபேஸ்புக்குக்கு ஒரு லாக்கு, இது மாதிரி ஒவ்வொரு நாம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருட்களுக்கும் மனிதன் அதை பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அதை முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும், அதை நாம் பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி எத்தனை விதமான முன்னெச்சரிக்கைகளை நடவடிக்கைகளை மனிதன் உலகத்தில் எடுக்கிறான் என்ற அந்த செய்தியை உலகத்தில் நம்மால் பரவலாக பார்க்க முடியும். இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு உதவியாய், ஒத்தாசையாய், துணையாய், தூணாய் இருக்கக்கூடிய அந்த நல்லமல்களை பாதுகாக்கிற விஷயத்தில் இன்றைக்கு மனிதர்கள் கவனக்குறைவோடு இருக்கிறார்கள் என்பதை தாண்டி நல்லமல்கள் செய்கிற விஷயத்திலும் கூட இன்றைக்கு நாம் இஸ்லாத்தில் பின்தங்கி இருக்கிறோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ளணும். நல்லமல்களை பாதுகாக்கிறதுன்னு ஒரு பக்கம், நல்லமல்களை செய்யாமையே இருக்கிறோன்றது வருத்தமான செய்தி மற்றொரு பக்கத்தில் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கல்ல, இதா மாத்தல் இன்சானு இன்கத அமலுஹு, ஒரு மனுஷன் மௌத்தா போயிட்டான் என்றால் அவனுடைய எல்லா விதமான செய்திகளும் அவனை விட்டு நிப்பாட்டப்பட்டுவிடும். அவனுடைய தொழில் துறைகள், அவனுடைய நண்பர்கள் எல்லாம் அவங்களோட முடிஞ்சிருவாங்க. இதா மாத்தல் இன்சான் இன்கத அமலுஹு, எல்லா விதமான செயல்பாடுகளும் அவனை விட்டு துண்டிக்கப்பட்டுவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மூணு விஷயத்தை தவிர. மூணு விஷயம் என்ன? ஒன்று, அவனுடைய குடும்பத்தார் மௌத்தா போனதுக்கு பின்னாடி அவங்களோட இருப்பாங்க. ரெண்டாவது, அவனுடைய பொருளாதாரம், அவன் சம்பாதித்த பணங்காசுகள். மூன்றாவது, அவன் செய்த அமல்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது மூணும் அவனுடைய கபரிஸ்தான் வரைக்கும் போகுமா, அவனோட மையத்தை கபரில் வைக்கிற வரைக்கும் இருக்குமா, மண்ணை போடுற வரைக்கும் குடும்பத்தார்கள் இருந்து மண்ணை போடுவாங்க. அவனுக்கு கஃன் அணிவிக்கிறது, அவனுக்கு உள்ள பாய வச்சு கட்ட வைக்கிறது எல்லாம் அவனுக்கான பொருளாதாரம் அதற்கான உதவியை செய்யும். இது இரண்டும் திரும்பி வந்துடும். வயபுகா அமலுஹு, அவனோடு கியாமத்து வரை இருக்கக்கூடியது அவனுடைய நல்லமல்கள் மட்டும்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்ப உலகத்தில் அழியக்கூடிய பொருட்களுக்கு நம்முடைய வீடு அழிந்துவிடும், பொருளாதாரம் அழிந்துவிடும், நம்முடைய நகை நட்டுகள் அழிந்துவிடும், நம்முடைய செல்போன்கள் அழிந்துவிடும். நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்கள் அழியக்கூடிய பொருட்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் பாடுபடுகிறோம். ஆனால் நம்முடைய அமல்கள் நம்மை பாதுகாக்கும் என்பதை தாண்டி மறுமை வரை நம்மை அழைத்து செல்லக்கூடியது நம்முடைய நல்லமல்கள் தான் என்கின்ற விஷயத்தில் நாம் அறிந்தும் கூட அந்த விஷயத்தை பாதுகாக்கிற விஷயத்தில் இன்றைக்கு மனிதன் கவனக்குறைவோடு இருக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
ரெண்டு குணம், ரெண்டு தன்மை நம்முடைய அமல்களை அழித்துவிடும். ஒன்று பொறாமை, இரண்டாவது பெருமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபை ஒரு மனிதர் தாமதமாக ஃபஜ்ர் தொழுக வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்பொழுது ஒரு மனிதர் வருவார், அவர் சொர்க்கவாதி என்றார்கள். சஹாபிகளுக்கு ஆச்சரியம், நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பின்னாடி நின்று தொழுதுட்டு அவங்களுடைய சபையில் அமர்ந்து நல்ல உபதேசங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இவர் தொழவும் வரல, உபதேசத்திலே அமரல, தாமதமா வராரு, அவரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாதின்னு சொல்லிட்டாங்களே. 3 நாள் ஒரு நபித்தோழர் அவருடைய வீட்டிலே தங்கி இன்னும் அமல் செய்கிறார், இவர் சொர்க்கத்தை பெறுகிற அளவிற்கு 3 நாள் இருக்கிறார் வீட்டில். மூன்றாவது நாள் கேட்டுவிட்டார், என்ன சிறப்பான அமலை நீங்கள் செய்கிறீர்கள், அண்ணல் பெருமான் நீங்கள் சொர்க்கவாதி என்று அடையாளம் காட்டினார்களே. அவர் சொன்னாரே, எந்த அமலும் இல்லை, இரவு நேரத்தில் ஒவ்வொரு நாளும் நான் உறங்குவதற்கு முன்னால் ஒழு செய்துவிட்டு வழக்கமான திக்ர்களை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்வேன், ரப்பே யாரை பற்றியும் புறம் பேசுகிற குணத்தை என்னிடத்தில் கொடுத்து விடாதே, என்னை பற்றி யாரும் புறம் பேசக்கூடாது, நான் அல்லாஹ் இடத்துல கேட்கறது இது மட்டும்தான். அப்ப இந்த அமலின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் அவர் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கிறார் என்று அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காட்டுகிறார்கள். பொறாமை இருக்குதே நம்முடைய அமல்களை அழித்துவிடும். இரண்டாவது பெருமை. பெருமையோடு உலகத்தில் வாழ்ந்தால் நம்முடைய அமல்கள் அழிக்கப்பட்டுவிடும். பெரிய உதாரணம்லாம் வேணாம், சைத்தான் மலக்குகளுக்கு ஆசிரியராக இருந்தான் சைத்தான். இந்த பூமியில அவன் செய்தா செய்யாத, அவனுடைய நெற்றி படாத இடமே இல்லை இந்த பூமியில். அவ்வளவு விசாலமான அமல் செய்யக்கூடியவனாக இருந்தான். அவன்கிட்ட இருந்த ஒரே ஒரு குணம், ஒரே ஒரு தன்மை, பெருமை இருந்தது. அதனால் அவனுடைய எல்லா விதமான அமல்களும் அழிக்கப்பட்டு விட்டது என்று நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம அமல் செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த அமலை பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த அமல் ஒருபோதும் அழிக்கப்பட்டு விடக்கூடாது என்கின்ற விஷயத்தில் கவனத்தோடு நாம் பயணிக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் நம்முடைய அல்லாஹ் மன்னிப்பே தரமாட்டான், நமக்கு மன்னிப்பே கிடையாது. அல்லாஹும் ரசூலும் இந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க சொன்னார்கள். இரண்டு விஷயங்கள். ஒன்று, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது. இரண்டாவது, முகஸ்துதிக்காக வேண்டி நல்லமல்களை செய்வது. இந்த இரண்டு பாவங்களை மட்டும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பது குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிற எச்சரிக்கையான செய்தி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்ம அமல் செய்கிறது, நான் அமல் செய்கிறது வாரத்துக்கு ஒரு நாள் ஜும்மாவுக்கு வரேன், நான் அமல் செய்கிறது 2 பெருநாட்களை தொழுகிறேன், ஒரு வருஷத்துக்கே 4 நாள் மட்டும்தான் பள்ளி வாசலுக்கு நான் வரேன். ஒன்று, பராத்தினுடைய இரவு பாவங்கள் அழிக்கப்படும் என்பதற்காக வேண்டி, நம்முடைய தலையெழுத்து மாற்றி எழுதப்படுகிறது என்பதற்காக வேண்டி.
இரண்டாவது 2 ஜும்மாக்கள், இரண்டாவது 2 பெருநாள் தொழுகைகள், மூன்றாவது எப்பயாவது தப்பி தவறி ஒரு ஜும்மாவில் வந்து கலந்துக்கிற. நம்முடைய வாழ்வில் ஒரு நாளைக்கு நாம் பள்ளிவாசலுக்கு வருவதே 4 முறைகள் மட்டும்தான். ரெகுலராக தொழுகிறவங்க ஒரு பக்கம், அப்பப்போது தொழக்கூடிய மனிதர்கள் தான் உலகத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். அப்படி நமக்கு செய்யக்கூடிய அமல்கள் குறைவாக இருக்கிறது. அந்த அமல்களை விட பாவங்கள் அதிகமாகிவிட்டால் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இம்மையில் நம்மளை காப்பாற்ற முடியாது என்பதை தாண்டி மறுமையில் யாராலும் நம்மை காப்பாற்ற முடியாது என்கின்ற எச்சரிக்கையும் கவனமும் நமக்கு தேவை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் மன்னிக்க முடியாத பாவங்கள் 2 குர்ஆன் இதை தெளிவுபடுத்துகிறது. ஒன்று, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது. ரெண்டாவது, முகஸ்துதிக்காக வேண்டி அவங்க என்னை பார்க்கிறாரு, அதுக்காண்டி நான் தொழுகிறேன். அவர் என்னை பார்த்து இவர் பெரிய கொடை வள்ளலுங்க, அதுக்காண்டி நான் தர்மம் செய்கிறேன். இவர் என்னை பாராட்டணும் என்பதற்காக வேண்டி நான் விருந்து தருகிறேன் என்று மக்கள் முகஸ்துதிக்காக வேண்டி நாம் செய்தோம் என்றால் இணை வைப்பதும் முகஸ்துதிக்காக வேண்டி நாம் நல்லமல்கள் செய்வதும், இந்த 2 பாவங்களையும் ஒருபோதும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதை அல்லாஹ் ரசூல் குர்ஆனில் நமக்கு எச்சரிக்கையாக சொல்லித் தருகிறார்கள். அதனால் கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் நன்மைகளை அதிகம் செய்ய வேண்டும். அதற்குத்தான் ஆயுள் காலங்கள். பாவங்களை அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒருபோதும் செஞ்சிடக்கூடாது. அப்படி பாவங்களை நாம் செய்தால் உடனடியாக அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும். பாவம் இல்லாத பரிசுத்தமான வாழ்வு இருக்கிறதே உலகத்தில் நல்லடியார்களுடைய வாழ்விற்கு சமமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அடையாளம் காட்டுவார்கள். பாவம் இல்லாத பரிசுத்தமான வாழ்வை இந்த உலகத்தில் வாழ்ந்து நல்லடியார்களுடைய கூட்டத்தில் நாளை மறுமையில் இருக்கக்கூடிய நசீபையும் அந்த தோஃபீக்கையும் வல்லோன் இறைவன் நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று ரப்பிடத்தில் பிரார்த்தித்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.